இந்த கதை இவ்வளவு நாள் நான் சொன்ன கதைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமானது, அதை விட ரொம்ப ரொம்ப பயங்கரமானதும் கூட. ஒரு பில்டிங்ல அந்த பில்டிங்கை பற்றி எதுவுமே தெரியாம அங்க தங்க வந்தவங்களுக்கு நடந்த அமானுஷ்யமான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அண்ட் உங்களுக்கும் இது மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்திருந்தா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் அல்லது இந்த வீடியோக்குள்ள என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமா இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். அண்ட் வைபி டிராவல்ஸ் குறைந்த விலையில ஒரு அருமையான பயணத்துக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலு கால பகுதியில நடந்திருக்கு. இந்த கதைக்குள்ள போறதுக்கு முதல்ல அந்த பில்டிங்கை பற்றி பார்த்துடலாம். அந்த பில்டிங் வந்து ஒரு ட்ரைனிங் சென்டரோடது. அதோட பேரை சொல்ல விரும்பல. அந்த டைம்ல கூடுதலா வந்து எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. பெரிய பெரிய வேலையெல்லாம் இல்ல, வீட்டு பணிக்காக அங்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கான குழந்தைகளை பார்க்கறது சம்திங் சில வேலைகளுக்காக அங்க ஆட்களை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஸ்ரீலங்கால இருந்து. ஸோ அப்படி ஒரு வேலைக்காக அங்க ட்ரைனிங் கொடுத்து அந்த பில்டிங்ல ஒரு ட்ரைனிங் சென்டர் வந்து அங்க வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கான சர்டிஃபை, அதாவது இவங்க அதுக்கான தகுதி என்விக்யூ சம்திங் இருக்கு, அதுக்கான சர்டிபிகேட்டை கொடுத்து இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதா அந்த ட்ரைனிங் சென்டரோட வேலையா இருந்திருக்கு. இந்த பில்டிங்குக்கு தான் எங்களுக்கு கதையை சொன்ன நிசாந்தியும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலு கால பகுதியில இந்த பில்டிங்குக்குள்ள வராங்க அவங்களோட ட்ரைனிங்குக்காக. இவங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பெண்கள் இவங்களோட நிசாந்தி அவங்களோட வந்திருக்காங்க. இந்த பில்டிங் வந்து சுமாரா ஒரு மூன்று வருஷம் கழிச்சு இவங்களை தங்க வைக்கிறதுக்காகவே இதை திறந்திருக்காங்க, ரீஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படித்தான் நிசாந்தி அவங்களும் அந்த பில்டிங்குக்குள்ள வாராங்க. வந்து அங்க தங்குறதுக்காக அவங்களுக்காக ஒரு ஹோல் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது டபுள் பெட், அதாவது மேல கீழே, அப்படி மேல ஒரு ஆள் படுத்திருக்கணும், கீழே ஒரு ஆள் படுத்திருக்கணும். அப்படி டபுள் பெட்ல இவங்க போய் ஒரு மூலையில இருந்த மேல ஒரு ஆள் வேற ஒரு அக்கா ஒரு ஆள் படுத்திருந்துருக்காங்க. அதுக்கு கீழே இருந்த அந்த பெட்டை சூஸ் பண்ணி தன்னோட பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டே வச்சு போட்டு அந்த இடத்துல வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இருபத்தி ஒரு நாள் அவங்களோட ட்ரைனிங் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளைக்கு கிட்ட அங்க ட்ரைனிங் நடக்குமா. ஸோ தனக்கான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து போட்டு, அது மட்டும் இல்லாம அந்த அது அந்த ட்ரைனிங்குக்கு வந்தாக்கள் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர்னு சொன்னாங்க தானே. ஸோ அவங்க எல்லாமே வெவ்வேறு மொழியை சார்ந்தவங்க, வெவ்வேறு மதத்தை சார்ந்தவங்க. அதால தனக்கான ஒரு இடமா இருந்தா சேஃப்டியா இருக்குமென்று போட்டு அந்த இடத்தை, அதாவது மேலே இருந்த ஒரு அக்காட்ட கேட்டு போட்டு அது கீழே இருந்த ஒரு இடத்தை, ஒரு மூலையில இருந்த ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி தன்னோட பொருட்களை எல்லாத்தையுமே வச்சுட்டு அங்கிருந்து மதியம் தான் சாப்பிட்றதுக்காக, மதிய சாப்பாட்டுக்காக வெளியில போயிருக்காங்க. மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி அவங்க தங்குற அந்த பில்டிங்குக்கே திருப்பியும் வராங்க. அந்த பில்டிங்குக்கு வந்தவங்க வந்துட்டு ஒரு ஆறு ஆறரை போலயே தூங்கிட்டாங்க, நேரத்தோடயே தூங்கிட்டாங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து பத்திரமுள்ள என்ற இடத்துக்கு போனது தானே. சோ அந்த பயண களைப்பால நேரத்துக்கே தூங்கிட்டாங்களாம். ஆனா அவங்களுக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கிடையில அவங்களோட தூக்கம் கலைஞ்சிருக்கு. ஏன்னா தூரத்துல ஒரு இரைச்சல் சத்தம் ஒன்று அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இவங்க தூக்க கலக்கம் தானே ஒழும்பி பார்த்திருக்காங்க. தூரத்துல இருந்துதான் அந்த சத்தம் வந்து கொண்டே இருந்திருக்கு. தூரத்துல ஏதோ ஒன்று இரைச்சல், அந்த தேய்படுற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு இரைச்சல் சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு. இவங்க அந்த ஃபேன்ல இருந்து, தூரத்துல ஒரு ஃபேன் ஒன்று இருந்திருக்கு. ஸோ அந்த ஃபேன்ல இருந்து ஒரு வேளை சத்தம் வரலாம், ஏன்னா மூணு வருஷம் கழிச்சு இவங்களுக்கு அது திறந்தது தானே. இப்போ அந்த ஃபேன் வந்து பழுதா போயிருக்கலாமன்ற ஒரு காரணத்தால இவங்க அதை நார்மலா விட்டுட்டு இவங்க தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இவங்களோட ட்ரைனிங் எல்லாமே தொடங்குது. இவங்களும் காலையிலேயே எழும்பி அவங்களோட ட்ரைனிங்குக்கு போயிட்டு அடுத்த நாள் ஈவினிங் அவங்களோட தங்குற அந்த பில்டிங்குக்கு வராங்க. வந்து அன்றைக்கும் அதே மாதிரி சத்தம் அவங்களுக்கு கேக்குது. சேம் அதே டைம்ல பதினொன்று தொடக்கம் பன்னெண்டு மணி டைமுக்குள்ள இடையில அந்த சத்தம், அந்த இரைச்சல் சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கு. ஆனா அந்த சத்தம் இப்ப அவங்களுக்கு ரொம்பவே வித்தியாசமாகவும் அவங்கள பயமுறுத்துற மாதிரியும் இருந்திருக்கு. அந்த சத்தம் அவங்களுக்கு பக்கத்துல வர மாதிரியே இருந்திருக்கு. அவங்க ரொம்பவே குழம்பிருக்காங்க. ஏண்டா அந்த ஃபேன் சத்தமா இருந்தா, ஒருவேளை அவங்க ஜோதிச்ச மாதிரி அது ஒரு ஃபேன் சத்தமா இருந்திருந்தா அந்த ஃபேன் வந்து அவங்களுக்கு கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா அந்த சத்தம் வந்து மெது மெதுவா அவங்களுக்கு கிட்ட வந்து அங்கிருந்து திருப்பி ஆஹ் அந்த முதல் சத்தம் கேட்ட இடத்துக்கு போய் ஆஹ் அந்த சத்தம் அப்படியே இல்லாம போற மாதிரியே இருந்திருக்கு. இவங்க ரொம்பவே குழம்பிருக்காங்க. ஆனா அவங்க அந்த சத்தத்தை பற்றியோ இல்ல அவங்களுக்கு நடந்ததை பற்றியோ அங்க யார்கிட்டையுமே சொல்லலையா. போயும் கொஞ்ச நாள் தானே, அதால அவங்க பெருசா ஃப்ரெண்ட்ஸுகளும் இல்லை. ஸோ அந்த சத்தத்தை பற்றியே அவங்க யார்கிட்டையுமே சொல்லலை, அதை கேஷுவலா விட்டுருக்காங்க. அப்படியே விட்டு போட்டு ரெண்டு மூன்று நாள் கழிஞ்சிருக்கு. அவங்களோட ட்ரைனிங்கும் தொடர்ந்து போய்கொண்டே இருந்திருக்கு. ஆனா அந்த சத்தம் ஒவ்வொரு நாளும் அதே டைம்ல அவங்களுக்கு கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு. அந்த சத்தம் இவங்களுக்கு மட்டும்தான் கேக்குதா இல்ல அவங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு கேக்குதான்றது அவங்களுக்கு தெரியல. யாருமே அதை பற்றியுமே கதைக்கல. இவங்களும் அதை அப்படியே விட்டுட்டு தனக்குள்ளேயே விட்டு போட்டு அவங்களோட ட்ரைனிங்லயே அவங்க முழு கவனமா இருந்திருக்காங்க. அப்படியே நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்கு. அப்படி அவங்க அங்க இருந்த டைம்ல அவங்களுக்கு சில நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் தான் ரஞ்சி அக்கான்றவங்க. அதாவது இவங்களோட பெட்டுக்கு மேல இருக்கிறவங்க. நான் முதல்ல சொன்னேன் தானே, ஸோ அந்த மேல் பெட் டபுள் பெட்ல மேல இருக்கிறவங்க அவங்களோட ரஞ்சி அக்காண்டு. அவங்க ரொம்பவே தைரியசாலியா, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, யாருக்குமே பயப்பட மாட்டா. அப்படி ஒரு ஆள், ரொம்பவே தைரியமான ஒரு ஆளா, டொம் பாய் மாதிரி ஒரு ஆளா இருந்திருக்காங்க.
அப்படி இருந்தவங்க இவங்களோட ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, அதுல அவங்களும் ஒருத்தங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த பயப்படாத அந்த ரஞ்சி அக்கா இவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கு வந்து ஒரு சம்பவத்தை பற்றி, தனக்கு அந்த பில்டிங்ல நடந்த சம்பவத்தை பற்றி சொல்றாங்க. அதை கேட்டதுல இருந்து இவங்க பீதி ஆயிருக்காங்க, ரொம்பவே பயந்துருக்காங்க. அவங்க கூட இருக்க எல்லாருமே ரொம்ப பயந்து அந்த இடத்தை விட்டே போலாமா என்ற அளவுக்கு யோசிக்க வச்ச ஒரு சம்பவமா தான் அது இருந்திருக்கு. அது என்னன்னா, ரஞ்சி அக்கா அவங்களுக்கு ஒரு நாள் இரவு தூக்கம் கலைஞ்சிருக்கு. டைம் அவங்களுக்கு தெரியலையா, பட் தூக்கம் கலைஞ்சிருக்கு. க ஒழும்பிருக்காங்க. ஒரே வெக்கையா இருந்திருக்கு. அந்த ஃபேனும் பழைய ஃபேன் தானே, பெருசா அதுல இருந்து காத்து வரையில. இவங்க எப்பயோ ஒரு நாள் அங்க மேல் மாடியில ஒரு அறையில வந்து ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று, சின்ன டேபிள் ஃபேன் ஒன்று இருந்ததை பார்த்துருக்காங்க. அது வேலை செய்தா செய்யலையான்றது அவங்களுக்கு தெரியல. பட் அதை எடுத்தோன்னு வந்து போட்டு பார்ப்போம், அந்த ஃபேனுக்கு அந்த வெக்கைக்கு ஓகேவா இருக்குமான்னு போட்டு இவங்களுக்கு பயமும் இல்லை தானே. ஸோ வெளிக்கிட்டு தனியா இது அந்த இரவுல வெளிக்கிட்டு அந்த மாடிக்கு போயிட்டாங்க. மாடிக்கு போய் அந்த அறைக்குள்ள போகும் வரைக்கும் அவங்களுக்கு எதை பற்றியுமே யோசனை இல்லை, எந்த ஒரு எண்ணமுமே இல்லாம தான் இருந்திருக்கு. அங்க போய் அந்த ஃபேனை எடுக்கும் போதுதான் இவங்களுக்கு வித்தியாசமா ஃபீல் ஆயிருக்கு. வெளியில சத்தங்கள் ஏதோ எல்லாம் கேட்க, இரைச்சல் சத்தங்கள், அது மட்டும் இல்லாம சாந்தி அவங்க கேட்கிற மாதிரியான வித்தியாசமான சத்தமும் அவங்களுக்கு கேட்டிருக்கு. அந்த சத்தம் என்னன்னு பாக்குறதுக்காக அவங்க அந்த அறைக்குள்ளேயே சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஏதுன்னு விளங்கல. அவங்க குழம்பிருக்காங்க, ரொம்பவே பயந்துருக்காங்க. எதுக்குமே பயப்படாத ரஞ்சி அக்கா ரொம்பவே பயந்துருக்காங்க. அந்த ஃபேனை எடுத்துக்கொண்டு அவங்க அந்த அறையில இருந்து வெளியில வாராங்க. அந்த அறையில இருந்து வெளியில வந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு சுத்தி யாரோ வார மாதிரி ஏதோ சத்தங்கள், இரைச்சல் சத்தங்கள் எல்லாமே தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு. அவங்களால என்ன செய்யறேன்னு தெரியல. அவங்க ஒரு கெத்தோட இருந்தவங்க என்றபடியா அதை பற்றி எதுவுமே வெளியில காட்டாம, அந்த பயத்தை வெளியில காட்டாம அஹ் வெளிக்கிட்டு அந்த அறையில இருந்து மெது மெதுவா நடந்து வந்து கொண்டு இருக்காங்க. அவங்க நடந்து வரும்போது அவங்களுக்கு பின்னுக்கு ஏதோ ஒரு உருவம், அவங்களுக்கு பின்னுக்கே நிழல் மாதிரி அவங்களுக்கு பின்னுக்கே இருந்திருக்கு. இவங்க ரஞ்சி அக்கா போக போக அதுக்கு பின்னுக்கு அவங்கள பின்தொடர்ந்து கொண்டே யாரோ வார மாதிரியே இருந்திருக்கு. இவங்க திருப்பியும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க, பட் யாருமே இல்லை. அந்த உருவம் அவங்களுக்கு பின்னுக்கு வர்றது மட்டும் ஒரு உணர்வா தெரியுது. அது என்ன ஏதென்று விளங்கையில இவங்க ரொம்பவே பயந்துருக்காங்க. அந்த பயத்துல என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம அந்த உருவத்தை இவங்க கண்ட பாட்டுக்கு கண்ட பாட்டுக்கு திட்டி திட்டி கொண்டு அந்த அறையில இருந்து அந்த அறையில இருந்து அந்த மாடியில இருந்து இறங்கி அவங்களோட பெட்டுக்கு வந்துட்டு யார்கிட்டயுமே சொல்லாம பேயாம படுத்துட்டாங்க. அப்படி ஒரு நாள் தான் இவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த சம்பவத்தை பற்றி சொல்லணும்ன்றதுக்காக அந்த சம்பவத்தை பற்றி சொல்றாங்க.
அப்பதான் நிசாந்தியும் தனக்கு நடந்த சம்பவத்தை ரஞ்சி அக்கா மற்றும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த சம்பவத்தை பற்றி சொல்றாங்க. அந்த இரைச்சல் சத்தம் அவங்களுக்கு கிட்ட வாரது எல்லாத்தையும் பற்றி சொல்லும் போது இன்னொரு அதிர்ச்சி நடக்குது. அவங்களுக்கு நடந்த மாதிரியே அதே சத்தம் இவங்களோட கூட இருக்கிற சில நண்பர்களுக்கும் அந்த சத்தங்கள் கேட்டிருக்கு. அது இவங்க பெருசா எடுக்காம இவங்க மாதிரியே நிசாந்தி அவங்க மாதிரியே அவங்களும் யார்கிட்ட சொல்றது என்று போட்டு அதை கேஷுவலாவே விட்டுட்டு அதை கடந்து போயிருக்காங்க. இதெல்லாம் நடந்து இதெல்லாம் சொன்னோடனே இவங்க ரொம்பவே பயந்துருக்காங்க. இது ஒவ்வொன்று ஒன்றா எல்லாருக்குமே பரவி அங்க இருக்கிற எல்லாருக்குமே அந்த சத்தங்கள், அந்த கேட்கறது, ரஞ்சி அக்காக்கு நடந்தது எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வர அங்கிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருந்த அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலான ஆட்கள் அந்த இடத்தை விட்டு, அந்த கட்டிடத்தை விட்டு வெளியில கிளம்பி வேற வேற இடங்கள்ல போய் தங்க வலிக்கிட்டு இருக்காங்க. இவங்களால அந்த இடத்தை விட்டு போக முடியல. அந்த ட்ரைனிங் முடியும் மட்டும் அங்கேதான் இருக்கணும். இவங்க இருக்கிறது யாழ்ப்பாணம் மண்டபடியா வந்து வந்து போக இயலாது. சோ அந்த இடத்துலயே அவங்க தங்குறாங்க. பல்ல கடிச்சு கொண்டு அந்த இடத்துலயே அந்த ட்ரைனிங் முடியும் மட்டும் அந்த இருபத்தி ஒரு நாளும் அங்கேயே தங்குவோம் மட்டும் முடிவெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சில நாட்கள் கடந்திருக்கு. அந்த சத்தம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு. எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. எல்லாருமே அதுல சில பேர் வெளியிலையும் போயிட்டாங்க. இவங்களால போக முடியல, அங்கேயே தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அங்கதான் இருக்கிறாங்க. அப்படி சில நாட்கள் கடந்துட்டு இருக்கிற சில பேர்ல ஒரு ஆள் வந்து பின்னேற டைம்ல உடுப்பு ஏதோ துவைச்சிருக்காங்க. துவைச்சு போட்டு காய போடுறதுக்காக ஆஹ் அவங்க மாடிக்கு போயிருக்காங்க. மாடியில ஒரு மரம் ஒன்று இருக்கான். மாடிக்கு வரைக்கும் வர்றதுக்கு ஒரு மரம் ஒன்று இருக்கு, அது வெளியில இருந்திருக்கு. அந்த மரத்துலதான் அவங்க கொடியை கட்டியிருக்காங்க. சோ அதால அங்க போடுறதுக்காக அந்த அந்த இடத்துல காய போடுறதுக்காக இந்த உடுப்புகளை கொண்டு போய் அவங்க காய போடுறதுக்காக தனியா போயிருக்காங்க. அவங்க அந்த டைம்ல அதை அந்த முதல் நடந்த சம்பவங்களை பத்தி எதுவுமே அவங்க யோசிக்கல. சோ மேல போயிருக்காங்க. மேல போய் உடுப்பை காய போட போறாங்க. அப்ப அவங்களுக்கு வித்தியாசமான சத்தங்கள் கேக்குது. ஒரு ஆறரை ஏழு மணி டைம் தான். பட் இவங்களுக்கு அந்த சத்தம் வந்து வித்தியாசமா கேக்குது. இவங்களுக்கு ரஞ்சி அக்காவுக்கு நடந்த மாதிரியே ஏதோ ஒரு உருவம் அஹ் அவங்கள பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியே இருந்திருக்கு. அந்த உணர்வு ஒன்று இருந்திருக்கு. இவங்க ரொம்பவே பயப்பட்டிருக்காங்க. உடுப்பு தோச்சு போட்டு அதை காய போடுறதுக்கு போனது தானே பட்டு பட்டுன்னு போட்டு போட்டு இவங்க அங்கிருந்து ஓடி வர வழிகிட்டு இருக்காங்க. ஓடி வரும்போது பின்னுக்கு அந்த உருவம் அவங்கள பின்தொடர்ற மாதிரியே இருந்திருக்கு. அதாவது பின்னுக்கே இவங்க ஓடி அதே ரஞ்சி அக்காவுக்கு நடந்த மாதிரியே ஓ ஏதோ ஒரு உருவம் அவங்கள பின்தொடர்ந்து வர மாதிரியே இருந்திருக்கு. இவங்க அலறி அடிச்சு கொண்டு மாடியில இருந்து கீழே ஓடி வந்துட்டாங்க. இவங்க அந்த சம்பவத்தையும் அங்கால பிறகு சொல்றாங்க. சொல்லும் போது முதல் கொஞ்சம் கேஷுவலா விட்டவங்க இது அந்த மாடிக்குள்ள போக போக அதே சம்பவங்கள் திருப்பி திருப்பி நடக்குதுன்றோன்னு இவங்க யோசிச்சாங்க. அது என்ன சத்தம், அது என்னது என்றதை கண்டுபிடிப்போம்ன்றதுக்காக ஒரு நாள் முடிவெடுக்கிறாங்க. அன்றைக்கு இரவு அவங்க எல்லாருமே நேரத்தோட தூங்கி போட்டு அந்த பதினொன்று பன்னெண்டு மணி கேப்புக்குள்ளான அந்த சத்தம் கேக்குதுன்னு நிசாந்தி அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த டைம் எல்லாருமே எழும்பியிருக்காங்க. அதாவது பெட்ல இருந்து இல்ல, அந்த இடத்துலயே படுத்து பெட்லயே படுத்து கொண்டு தூங்குற மாதிரி இருந்து கொண்டு பட் தூங்காமையே இருந்திருக்காங்க. அப்பைக்க சரியா பதினொன்று நாற்பத்தஞ்சு போல, பதினொன்றே முக்கால் போல அந்த சத்தம் கேட்க தொடங்கியிருக்கு. அதாவது அந்த சத்தம் மாடியில இருந்து மெது மெதுவா கீழே வந்து கொண்டே இருந்திருக்கு. அதாவது மேல இருந்து அந்த சத்தம் கீழே வருது.
கிட்ட கிட்ட வந்து ஒவ்வொரு ஒரு இடமா வர தொடங்கியிருக்கு. அது ரொம்பவே கிட்ட வந்து அந்த பெட் அதுகள் எல்லாமே போட்டிருக்கு தானே அந்த ஹோல்ல, ஒவ்வொரு பெட்டுக்கு பக்கத்துலயும் வந்து வந்து நின்று நின்று அப்படி மெது மெதுவா நின்று நின்று ஒவ்வொரு ஒரு பெட்டா போய்கொண்டே இருக்கு. அப்படியே போகும்போது நிசாந்தி அவங்களோட பெட்டுக்கு கிட்ட வந்து கொஞ்ச நேரம் நின்று அவங்களே பார்த்து கொண்டு இருந்துட்டு அந்த பெட்டையே பார்த்து கொண்டு அந்த பெட்டையே அவங்களே அந்த தெரியல அவங்களே அந்த இடத்துலயே நின்றுட்டு அதுக்கு பக்கத்துல அவங்க ஒரு மூலையில இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு இடம் ஒன்று இருந்திருக்கு, கேப் ஒன்று இருந்திருக்கு. அதுல சில பொருட்கள் வச்சிருந்திருக்காங்க. அதை தாண்டி அதுக்கு பக்கத்திலேயே போகாம அதை தாண்டி இப்படி சைட்டா வந்து இன்னொரு மேட்ட பெட்டில் இருந்து போட்டு அங்க இருந்து அப்படியே மெது மெதுவா நடந்து ஒவ்வொரு ஒரு பெட்டா போய் அதுக்கு பிறகு அந்த மாடியில ஏறி அந்த சத்தம் மறையுது. இந்த சத்தத்தை அவங்க கேட்டு அந்த சத்தத்துல இப்படித்தான் நடக்குதுன்றது இப்பதான் எல்லாருக்குமே தெரியுது. ரொம்பவே பயந்துருக்காங்க. என்ன செய்யறன்றதும் தெரியல. இவங்களும் அந்த இரவை அப்படியே கழிச்சு போட்டு இப்படியே கொஞ்ச நாட்கள் தொடர்ந்து அந்த சத்தம் அவங்களுக்கு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கு. அப்படியே சில நாட்கள் கழியுது, கிட்டத்தட்ட பாதி ட்ரைனிங்கு கிட்ட முடியுது. அந்த டைம்ல தான் பொங்கலுக்கு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு நாள் லீவ் ஒன்று கிடைக்குது. அதுக்காக இவங்க எல்லாருமே கொஞ்ச நாளாவது ஒரு நாலஞ்சு நாள் வீட்டை போய் நிம்மதியா தூங்குவோம்ன்றதுக்காக இவங்க எல்லாருமே அங்க இருந்த எல்லாருமே வீட்டுக்கு அவங்க அவங்க ஊருக்கு போக வேண்டும் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி நிசாந்தியும் யாழ்ப்பாணத்துக்கு கிளம்பி வாராங்க. கிளம்பி வந்து அந்த நாலஞ்சு நாள் லீவை இங்க நிம்மதியா முடிச்சு நிம்மதியா தூங்கிட்டு திருப்பியும் அந்த அமானுஷமான அந்த பில்டிங்குக்கு போறாங்க. போகும்போதுதான் அவங்களுக்கு இவ்வளவு நாள் நடந்ததை விட இவ்வளவு நாள் நடந்ததை விட ரொம்பவே பயங்கரமான விடயங்கள் அங்க நடந்தது தெரிய வருது. அது என்னென்ன என்ன நடந்துச்சு என்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவோட பார்ட் டூ வீடியோல பார்ப்போம். அந்த வீடியோவை பார்க்கணும்னா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கொடுத்து விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். அண்ட் வைபி டிராவல்ஸ் குறைந்த விலையில ஒரு அருமையான பயணத்துக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்திருந்தா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் இந்த வீடியோக்குள்ள என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்துங்க. அது சுவாரஸ்யமா இருந்தா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். நீங்க இன்னும் வீடியோ முடியல, நான் சத்தம் கன நேரமா சொல்லி கொண்டிருக்கேன். அந்த சத்தம் ஒன்று கேட்டது, சத்தம் ஒன்று அவங்களுக்கு கேட்டு உங்களுக்கு பக்கத்துல வந்தது என்ற எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே இருந்தேன். தொடர்ந்து பார்த்தா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சத்தம் எதோட சத்தம்ண்டா, அது ஒரு பெண்ணோட கால் சலங்கையோட சத்தம். அந்த சத்தம் தான் அவங்கள பின்தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கு. அந்த சத்தம் என்ன, அந்த சத்தத்துக்கு பின்னுக்கு இருக்கிற கதை என்னன்றது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்ப்போம். Okay, bye.
Yeah.